வாழுங்களா, ஏன் இப்படி எல்லாம் வானத்துல ஏறி உட்காந்துட்டு இருக்கீங்க? எனக்கு புரியல. இது எந்த வானத்தோட ஐடியா? ஆ, உன் பொண்ணுதான். என்னடி என்ன போட்டு தரீங்க?
ஆமா சித்தி, நீ தானே பண்ண, அப்பதான் உன்னதான் போட்டு கொடுப்போம்.
என்ன வந்து புடிச்சு கூட்டி நான் வரேன். நீ ஏன் பயப்படுற?
தங்கமே, நீ எப்படி மேலே ஏறி உட்காந்த?
நான் எங்க தாத்தா ஏறி உக்காந்தேன். என்னை புடிச்சு இழுத்து புடிச்சு வச்சிருக்காங்க. எனக்கு பயமா இருக்கு, விட மாட்றாங்க. அதே மாதிரி கேட்டா விட்டுறவான்னு பயம் புத்துறாங்க.
சோ, என் தங்கம் மூஞ்சி மாறிடுச்சு.
சரி அண்ணா இறக்கி விடவா?
பாருங்க, யாருக்கு உடனே யாராவது வந்தீங்கன்னு வைங்களேன்.
ஏய் அவ பயப்படுவாடி.
அவ இப்படி எத்தனை நாளைக்கு பயந்துட்டு இருக்குது? அமைதியா இருங்க.
அதுக்கு விளையாடாத. அவ கீழே விழுந்தான்னு வை.
அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க மாமா. என் செல்லத்தை நான் பாத்துக்க மாட்டேனா? நான் பத்திரமா பாத்துக்கிறேன், நீங்க கவலையே படாதீங்க. ஏன்டா என்ன வர வர சோதிக்கிறான்? இவனுக்கு வாக்கு குத்துறதுனால இவனை திட்டவும் முடியல. எனக்கு பெரிய பேத்துறான். அந்த வர கோத்துக்கு இவனை இழுத்து போட்டு அடிக்கணும் போல வெறியாக்குது. ஏன் சொல்லும் ஏன் சொல்லணும்னு வெறுப்பேத்திட்டு இருக்கான்டா சொல்லிட்டேன்.
எனக்கு கூட தான் கோவம் வருது. என்ன பண்றது? அதெல்லாம் என் பொண்டாட்டியும் அவ ஃப்ரெண்ட்ஸும் பாத்துப்பாங்க. நீ ஒண்ணும் பண்ண தேவையில்ல. நீ ஓரமா மூடிட்டு உட்காரு.
ஏன்பா அவன் முறை பொண்ணு அவன் பார்த்துக்க கூடாதா என்ன?
என் தங்கச்சியா என்னை தவிர வேற யாரும் பாத்துக்க தேவையில்லை.
பாருப்பா என்ன சொல்றான் விக்னேஷ.
அவன் கரெக்டா தான் மாமா சொல்றான். இதுக்கு எங்க அண்ணன் பதில் சொல்லணும் இல்ல, நானே சொல்றேன். அவன் தங்கச்சி அவன் பாத்துக்கலாம். அவன் தங்கச்சி அவனை விட வேற யார் நல்லா பாத்துப்பா?
அதுக்கு என் பையனுக்கு உரிமையே இல்லைன்னு சொன்னா எப்படிப்பா?
ஒரு பையன்றதுனா கொஞ்ச நாளைக்கு தானே அண்ணா. அதுக்கப்புறம் அவனுக்கு அவன் குடும்பம் வந்துட்டா போயிடுவான். ஆனா அண்ணங்காரன் அப்படி இல்லைல்ல. ஸோ நான் என் தங்கச்சி விட்டுட்டேன்னா என்ன? இல்ல என் மச்சான் தான் அவர் தங்கச்சி விட்டுட்டாரா என்ன குடும்பம் வந்ததுக்கு அப்புறம்? அவங்க தானே அவங்க அவங்கள பாத்துக்கிறாங்க. அப்படிதான் அவங்க அண்ணன் அவளை பாத்துப்பான். அவளை பாத்துக்கிற மொத்த உரிமையும் அவங்க அண்ணனுக்கு தான் இருக்கு. அதனால அவனை மீறி நாங்க யாரும் பேசுறதா இல்ல.
அது சரிப்பா.
ஏய், என்கிட்ட அவனை புடிச்சுக்கிறான், நீ என்னையும் வர விட மாட்டேன், நீ வர மாட்டேன்னு நினைச்சிட்டு அப்புறம் பயந்துட்டு உட்காந்துட்டு இருக்க.
அண்ணா அண்ணா வந்து என்னை இறக்கி கூட்டு போ.
ஏய், நீ இறங்குனேன்னு வையே.
தானே யாராவது இங்க வரட்டுமே.
ஆமாக்கா பயப்படாத. நான் வேணா உன் பக்கத்துல வந்து உட்காரவா? சின்ன பசங்க எல்லாம் பயப்படல, நீ ஏன் இப்படி பயப்படுற?
நான் யார்கிட்டயும் பேச மாட்டேன், எல்லா பேச்சும் கா.
டேய் எப்பவுமே அம்மா முடியல நான் தானே படுப்பேன், எழுந்துடா நீ. அதை தான் சொல்றேன், எப்போ நீ தானே படுக்கிற, இன்னைக்கு நான் படுத்துக்கிறேன் போடா. டேய் திரும்படா இங்க. அதெல்லாம் முடியாது, அம்மா எனக்கு சொன்னோம். பாரும்மா இவனை.
என் செல்ல வாளுக்கு வாய் மட்டும்தான், ஆனா அங்க மூஞ்ச பாரு.
கீழே உங்க புருஷனை பாருங்க, அம்மாக்கு சண்டை போட்டுன்னு இருக்காரு, பொண்டாட்டிக்கு சண்டை போடல.
அவரு யாருக்கா சண்டை போட்டுக்கிட்டோம், என்ன தொந்தரவு பண்ணாத வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான்.
வேண்டாம், என்ன சோதிக்காதீங்க.
அடியே, ஊர்ல இருக்க வாயாடுற, ஊர்ல இருக்க எல்லா வம்பியும் இழுக்கிற, ஊர்ல இருக்க எல்லா சேட்டையும் பண்ற, இப்படி உட்காரத்துக்கு பயப்படுறியடி. பள்ளி கற்பாம்பூச்சி அதுக்கான கூட நாங்க அழுவோம், அது கூட நீ பயப்பட மாட்டே.
இந்த தம்ம தோண்டு ஓடு மேல உட்காந்துட்டு இருக்க இப்படி அடுங்குற?
கூடயும் பேச மாட்டேன் கா. என்னடா செயினை போட்டுட்ட?
ஆ போட்டுட்டேன்.
என்ன மாப்பிள்ள செயினை பத்தி கேட்டா பல்ப் எரியுது.
அதெல்லாம் அப்படிதான், அதெல்லாம் வந்து சொல்ல முடியாது. போடா.
என்ன எல்லாத்தையும் மூடி மறைக்கிறதே வேலையா போச்சு.
ஆமாண்டா.
இல்ல நான் தான் உன்னை புடிச்சிட்டு இருக்கேன்ல, அப்புறம் என்ன பயம்? நான் விட மாட்டேன்டி, என்னை தாண்டி தான் நீ விழணும். ஏய் பாய், சும்மா பயப்படாத பாய், ஜாலியா தானே இருக்கு, என்ஜாய் பண்ணு பாய். அதோ நான் இங்க பேசிட்டு இருக்கோம், நீ என்கிட்ட பேச மாட்டியா? ஏய் ஏன்டா பேசுடா.
ஆனா அவளை மேல ஏத்தி வச்சிருக்கீங்க. அவ பயந்து ஜுரம் வந்து அவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னு வைங்களேன், உங்க நாலு பேரையும் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாரு எங்க வீட்டுக்காரர் சொல்லிட்டு.
அம்மா போதும்மா, இறக்கி விட்டுருங்கம்மா என் பொண்ணை. வா அம்மே வா, நான் இறக்கவா?
மாமா இருங்க மாமா, இங்க இருந்து ஒண்ணும் ஆகாது உங்க பொண்ணுக்கு.
நீ வாலு, நீ தான் இதுக்கெல்லாம் காரணமா?
நாங்க எல்லாரும் சேர்ந்துதான் காரணம் மாமா.
அவளு என் பொண்ணுக்கு மட்டும் ஏதாவது ஆகட்டும், நாலு பேரும் துரத்தி துரத்தி எழுப்பி போய் சொல்லிட்டாரு.
நீங்க எல்லாம் சேர்ந்துதான் அவளை பயன்படுத்திட்டு இருக்கீங்க, நான் சொல்லிட்டேன். எல்லாம் அமைதியா இருங்க, கதை பேசுங்க. லவ் இங்க பாரு லவ்.
இல்ல எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னடா சந்தேகம்?
உங்க பொண்டாட்டி மூஞ்சி மாறிடுச்சு. என் பாட்டி கழுவி ஊத்துறா, ஆனா என்னால தடுக்க முடியல. ஆனா உங்க பொண்டாட்டி நீங்க காப்பாத்தாம இருக்கீங்களே, அதான்.
அவ என்ன கூப்பிட்டோம், அடுத்த நிமிஷம் என் பாட்டுக்கு வந்து போய் உட்கார மாட்டான். அவ கூப்பிடாம நான் போக மாட்டேன். அதே மாதிரி இங்க இருந்து அவளால விழவும் முடியாது. என்னதான் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் விட மாட்டாங்க. அதையும் மீறி அவ தலைக்கு கீழே இருக்கிறது உங்க அம்மா உங்க அப்பா. எப்படி விடுவாங்க பாரு அவளை. அவ லைட்டா வழுக்குனாலே உங்க அப்பா பிடிச்சிருவாரு. என் மாமனார் என் மாமியார் இருக்கும்போது எனக்கு என்னடா பயம்?
ஓ தைரியத்துல தான் இருக்கீங்க.
ஆமா ஆமா,
சரி விஷல, உங்க பொண்டாட்டிக்கு ஜுரம் வந்துட்டா என்ன பண்ணுவீங்க பயந்து?
அதெல்லாம் வராது. ஏய் பையன், என் கையை பிடிச்சிக்கோ. அந்த கை நீட்டுற, அந்த புடி, என் கையை புடி, இந்த அத்தை கையை புடி.
டேய் கோவம் வேண்டாம், அமைதியாரு.
அவன் என்னென்னமோ சொன்னா அமைதியா வந்துட்டேன். இப்போ என்ன அத்தான்றான் புதுசா? அதுக்கு என்ன மட்டும் ஏன் பண்ணிட்டு சொல்ற விஷயம். அதுக்கெல்லாம் என்னால் பொறுமையா இருக்க முடியாது.
சரிடா டென்ஷன் ஆகாத.
என்னால் எப்படி பொறுமையா இருக்க முடியும்? அப்படி ஜாம் பண்றது கிட்ட அவன் அத்தான்னு சொல்றான், புரியுதா?
ஏன்டா இப்பதான் சுத்தி சந்தோஷமா இருந்தேன்னு பார்த்தேன். இப்போ பாருங்க, ஒழுங்கா நீங்க இறங்கி கீழே போறீங்களா இல்ல நானே தள்ளி விட்டுருவேன் உங்களை.
ஏய் குட்டிமா, என்ன என்ன பத்தி எப்படி சொல்லிட்ட?
இவன் ஒருத்தன் அவளே நடுங்கிட்டு இருக்கா, வெறுப்பேத்திட்டு இருக்கான்.
மேல வாயை திறந்தீங்கன்னு வைங்க, தள்ளி விட்டுருவேன் பாத்துக்கோங்க.
டேய் ஏன்டா விருப்பத்தை இறங்கி வாடா கீழே.
தாத்தா
இறங்கிடு. அவளுங்களே அவளுக்கு பயம் போக்கணும்னு ஏதோ பண்றாங்க, நீ தான் அவளை பயம் பிடிச்சிட்டு இறங்குன.
டேய் இறங்கு நீ.
நீ கூட எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்ற.
போதும் போதும் இறங்கு. ஏய் நான் போய் விளையாடலாமா?
ஆமா வா போலாம், எல்லாம் வந்துட்டு இருப்பாளுங்க.
ம்
போங்க போங்க, உங்க மம்மி ஒன்னும் சொல்ல மாட்டா.
தெரியுமா?
போதும் நீங்க இறங்கிடுங்கன்ட்டு இப்ப தள்ளி விட்டுருவோம் நீங்க இறங்கலினா.
இறங்குடா, அவத்த பயப்படுறாள், இறங்குடா நீ.
அம்மா நீங்க கூட எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா?
என்ன?
பாருங்க, அவ நடுங்கி பயம் வந்து அவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னு வைங்க.
சரிடா நீ இறங்கிடு.
அப்பா.
இறங்குடா, அப்புறம் பார்த்துட்டு.
சரிங்கப்பா. போதுமாமா, இறங்கிட்டேன். இப்போ நிம்மதியா சந்தோஷமா?
சரிடா, அவன் தான் வந்துட்டான், இன்னும் ஏன் விடுறேன்னு இருக்கு.
எனக்கு என்ன கோவம் போடுடா. எல்லாரும் ஹெல்ப் கேட்டால என்ன கேட்டால போடுடா. அவளுக்கு திமிரு தானே.
அவ எப்படி கேட்பா?
ஏன் உன்னால கேட்கல?
லூசா ராணி, இங்க உங்க அம்மா உங்க மாமா எல்லாம் இருக்காங்க, எப்படி கேட்பா பாரு அவ.
அதை மறந்துட்டேனே.
அப்புறம்
இருந்தாலும் அவன் இன்னொரு வார்த்தை கேட்டுடலாம்.
ஏங்க
என்னை கூப்பிட்ட மாதிரி இருக்கே.
ஆமா, அவன் நினப்பிலே இரு, அப்புறம் அப்படிதான் இருக்கும்.
நீங்க இங்க பாருங்க.
ஐயோ, கூப்பிடுற மாதிரி இருக்கு.
ஏங்க
என்ன என்னென்ன
அம்மிங்க வா, எனக்கு பயமா இருக்கு.
நீ தானே என்ன கூப்பிடுற?
ஆமா, நான் தான் கூப்பிடுறேன், வாங்க.
நான் பக்கத்துல வந்து தான் உட்காருவேன்.
பரவாயில்ல வாமா, எனக்கு பயமா இருக்குமா.
அப்புறம் எனக்கு நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கு.
டேய் என்னடா இருக்கு பேச்சு போற மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா, அதெல்லாம் உனக்கு என்ன பதில சொல்லு.
என்ன பதில் கேட்குற?
ஏய் பதில சொல்லுன்னு. என்னடி என்னாச்சு உனக்கு? உன்னை வரவா வேணாமா? அதுக்கப்புறம் இந்த ஆப்ஷன்ல கேட்க மாட்டேன். அம்பி என்ன நீ தானே கூப்பிட்டு அமைதியா இருக்க?
நான் பயத்துல கூப்பிடுறான்னு நீங்க ரொம்ப பண்றீங்க, உங்க கூட பேச மாட்டேன்.
ஏய் செல்லம், ஏய் சும்மா கேட்டடி. பாரு இங்க பாருன்னு. இதுக்கு மேலே நடந்திருக்க முடியும். என் பொண்டாட்டி கூப்பிட்டதுக்கு அப்புறம் நான் என் பொண்டாட்டி போகிற மச்சான். பாய்.
வில்லங்க எதுவும் பண்ணாதடா.
இவ்வளோ நேரம் அவன் உட்காரல,
இதுக்கு
அதனால இப்போ நான் போறேன், அவ்வளோதான்.
என்ன பார்த்தேன், என்னடா இவனுக்கு இன்னும் மேல வரலையேன்னு யோசிச்சேன்.
எப்படி சித்தி என் தங்கச்சி தனியா விட்டுருவோம்? அதான்
சொல்லல பார்த்தீங்களா? ஆமா, இப்பவும் உட்காரலாமா? என் புள்ள உட்காரக்கூடாதுன்னாங்க கேட்குறேன், இருங்க. நல்லா கேளுங்க. ஆமா, எப்ப அரசு அப்படின்னா என் பையனை உட்காரக்கூடாதுன்னா இப்போ உன் ஃப்ரெண்ட் உட்காந்துருக்காரு, இது என்ன நியாயம்? நீயே தள்ளி தான் உட்காந்துருக்க.
உன் பிள்ளைய நான் உட்காரக்கூடாதுன்னு சொல்லல, என் தங்கச்சி பயன்படுத்தக்கூடாதுன்னு தான் சொன்னேன். அவன் பயன்படுத்திட்டு இருந்தான். என் மாப்பிள்ள ஒன்றும் பயன்படுத்தலையே.
கரெக்டான அரசு சொல்றது. உன் பையன் விழுந்துருவ விழுந்துருவ, நான் பிடிச்சிக்கிறேன் நான் பிடிச்சிக்கிறேன் அப்படிதானே பயம் போட்டுட்டு இருந்தான். என் பையன் பக்கத்துல உட்காந்து பிடிச்சிக்கிட்டான், அவ்வளவுதான்.
வந்து
பயம் கொடுத்தாம அவன் கம்முன்னு உட்காந்து பாதுகாத்திருந்தா நாங்களும் ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டோம்.
இப்படி பேசினாலும் ஏதாவது ஒன்று பண்ணிட்டானுங்களே. நிச்சயமா நீ தான் கவனிப்பதுக்கப்புறம்
ஏய் உனக்கு என்னடா மேல வேலை? இறங்கு கீழே, ஏதாவது கீழே விழுந்து வர. ஏன் அவ உட்காந்து போட்டா நீ போய் தான் பிடிச்சிக்கணுமா என்ன?
உனக்கு என்ன பிரச்சனை?
இல்லைங்க, ஒரு வயசு பையன், அதனால கேட்டேன்.
ஏன் இதுக்கு முன்னாடி அவன் இருக்கும்போது கம்முன்னு இருந்த, பிரபா இருக்கும்போது இப்போ மட்டும் தான் உனக்கு தெரியுதோ?
ஏங்க அவன் முறை பையன்.
அவனை விட இவனுக்கு தான் எல்லா உரிமையும் இருக்கு, புரிஞ்சுதா?
இல்லைங்க, அது வந்து
என்ன
ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான் சொன்னேன்.
உங்க அண்ணன் பாவம் தனியா இருக்காரு, அவர் கூட பேசிட்டு இரு.
ஆ சரிங்க.
எனக்கு தெரியும், இவங்க அதட்டினாலே இது அடங்கிடும்.
இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நம்ம வேலையை பார்த்தே ஆகணும். இதை நம்பினா ஒரு பிரயோஜனமும் இல்லை.
என்ன ஏண்டி உம்முன்னு இருக்க? அங்கதான் உன்னை பாதுகாக்கிறவங்களும் உன் பக்கத்துல வந்துட்டானுங்களா, அப்புறம் என்ன? அப்புறம் உனக்கு என்ன பயம்?
ஒன்றும் இல்லைம்மா.
பொண்டாட்டி நான் தான் புடிச்சுக்கிட்டேன், அப்புறம் என்னடி தங்கம் பயம்? என்ன பாரு, இங்க பாருன்னு.
ஏய் சொல்லிட்டேன், உன் சேட்டையை குறைச்சி வச்சுக்கோ, அவ்வளோதான். எல்லாரும் நம்ம பக்கம் தான் பார்க்குறாங்க, அவ்வளோதான் சொல்லு.
டேய் அவன் என்கிட்ட பேசவே மாட்டானா என்கிட்ட. அம்மி என்ன பாரு, உச்சில பயம் அதாவது வந்துட்டல, அப்புறம் என்ன?
ஏ லவ், இந்த பாரு, இந்த பக்கம் அண்ணா வந்துட்டாரு. அப்புறம் என்ன என் கூட பேசுடி. ஏன்டி என் கூட பேசாம இருக்க? அத்து நீ என் வயிறோல என் தங்கம்ல, ஏமா ஏன் எங்க மேல இவ்வளவு கோவமா இருக்க?
அம்மி நீ சோதிக்காத, நான் சிரிச்சிட்டு இருக்கும்போது பேசுறீன்னு. ஆல்ரெடி நான் உன் மேல கோவமா தான் இருக்கேன், புரியுதா? தேவையில்லாத வாக்கு வாங்கிட்டு என்னை பல பேர்கிட்ட அமைதியா இருக்க வைக்கிற, பல பேர் உன்னை குடும்பம் கொண்டாட வைக்கிற, அதுக்கு நான் பல்ல கடிச்சிட்டு பொறுத்துட்டு இருக்கேன். ஒழுங்கா என் கூட பேசிடு. சும்மா கேட்டேன், அதுக்கு எப்படி கோச்சுப்பியா நீ? வேண்டாம், எனக்கு இருக்க பிடிக்கிறது பேசாம இருக்குது, பேசுடி. இங்க பாரு, இங்க திரும்ப.
நீ சாரி நாத்து, உனக்கு பயம் போகணும்னு தான் பண்ணோம். அதுக்காக என் கூட பேசாமலே இருப்பியா?
டேய் சரி, நான் தூக்கி பெட்டியில் இறக்கி விட்டுறவா?
வேண்டாண்ணா.
அதான் என் செல்லம் தங்கம், அதான் புருஷன் கூட இருக்கணும்னு நினைச்சல, சமத்த பாப்பாடி நீ.
ஏன்டா உனக்கு தான் பயமா இருக்கல, நான் கொண்டு போய் விடுறவா?
வேண்டாண்ணா. அப்புறம் உன் பொண்டாட்டி பேச்சை கேட்கலன்ட்டு உன் பொண்டாட்டி உன்கிட்ட கோவத்தை காட்டுவாங்க. எதுக்கு வேண்டாம். உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் சண்டை வர தேவையில்ல. அதனால நீ அமைதியா இருந்த, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
என்னது, நான் அவன் பொண்டாட்டியா? ஏய் என்னடி இப்படி எல்லாம் பேசுற? பிரகதி, உங்க பேச்ச கேட்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணா கடைசியா நாத்து எனக்கு நாத்து எல்லாம் பண்ணிட்டீங்களேடி. அக்கா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, பயப்படாதீங்க. அவ என்னைக்குமே உன் பொண்டாட்டி எனக்கு சொன்னதே இல்ல.
தேவையா உனக்கு இது? அனுபவி.
நிஜமா நான் எதுவும் பண்ணலப்பா, இவங்க சொன்னாங்க நான் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு மட்டும் தான்ப்பா சொன்னாங்க.
பண்ணல போ.
என்னடா நீ மூஞ்ச காட்டுற? கேர்ள்ஸ் நீங்க பண்ணி வச்சதுல என் நாத்து என்கிட்ட பேசல, இப்ப என் புருஷன் என்கிட்ட பேசல, என் மாமியார் எந்த நிலைமையில இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. என்ன என்ன இப்படி பண்ணி விட்டீங்க? ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட்னு என் குடும்பத்துல எனக்கு ஆப்பு வச்சுட்டீங்களேடி. அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுமா, நீ ஏமா டென்ஷன் ஆகுற?
சரிம்மா, சாரிம்மா செல்லம் புச்சி பேசுறி தங்கம்.
அண்ணா உன் ஃப்ரெண்டுக்கு என்ன கேளு.
என்ன உன் ஃப்ரெண்டுன்ற பிச்சுரும் பிச்சு, அவனுக்கு ஃப்ரெண்டா அப்போ உனக்கு யாரு?
உனக்கு அப்பா நீ என்ன பண்ண?
இல்லை வரணும்னா சில கண்டிஷன் போட்டேன்.
அப்பாவி.
என்ன அடுப்பாவின்ற?
உன்னை பயந்து கூப்பிட்டா அவளை காப்பாத்த போகணும். அவன் தானே நல்ல புருஷன். அதுல ஒரு கண்டிஷன் போடுறவனாடா.
எனக்கு அவளுக்கு ஒன்றும் ஆகாது தெரியும்ல, அதனால போட்டேன்.
அது உனக்கு தெரியும், அவளுக்கு தெரியுமா? அவ உதவின்னு கேட்கும்போது அதையும் யூஸ் பண்ணிக்க பார்த்திருக்க. அப்புறம் எப்படி அவன் மேல பாசம் வர எனக்கு தெரியல.
டேய் என்னடா என்ன இப்படி சொல்லிட்ட?
சீரியஸாவே அவ இடத்துல இருந்து யோசிச்சு பார்த்தா உன்னை பார்க்கும்போது ஒரு அருவருக்கத்தக்க ஜென்மமா தான் தோணும்.
டேய் என்ன அவளுக்கு தோணதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கியா?
அவன் கிட்ட பேசல, அப்பவே தெரியல நீ எவ்வளவு கேவலமா இருக்கன்னு.
டேய் என்னடா நீ இப்படி பண்ற?
உண்மையை சொன்னேன். அவ இடத்துல இருந்து யோசிச்சு பாரு. பயந்து யாருமே ஹெல்ப் பண்ணலன்னு கட்டின புருஷனை கூப்பிடுறான். அவனும் அவனுக்கு வேண்டிய காரியத்தை நீ செஞ்சாதான் காப்பாத்துவேன்னா அப்புறம் அவனுக்கும் மத்தவனுக்கும் என்ன வித்தியாசம்? எனக்கு புரியல. அதுக்கு கீழே ஒருத்தன் இருக்கான் பாத்தியா, அவனே நீ என் கையை மட்டும் பிடிச்சிக்கோ, நான் உன்னை பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்னு சொன்னான். அவன் எதையும் எதிர்பார்க்கல. இப்போ அவளுக்கு யார் பெட்டரா தோணுவா?
என்ன ஏன்டா அவன் கூட கம்பேர் பண்ற?
நான் கம்பேர் பண்ணல, உண்மையை சொன்னேன். கொஞ்ச நேரத்துக்கு வேணா நமக்கு பிடிக்காம இருந்துச்சு. ஆனா அவன் பயப்படுவான்றதுக்காக என்னை பிடிச்சிக்கோ நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்னு அவன் சொன்னான்ல, அதுல அவன் கிட்ட உண்மை மட்டும்தான் இருந்துச்சு. அவன் தேவையில்லாம எதையும் எதிர்பார்க்கல. ஆனா நீ
அவனுக்கு உரிமை இல்லாம எதிர்பார்க்கல.
உரிமை இல்லாதவன் தாண்டா இதை எதிர்பார்த்திருக்கணும். உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன் எனக்கு கொடுன்ட்டு. உரிமை இருக்கிறவனுக்கு தான் அது உரிமை இருக்கு. அவன் ஏன் அதை எதிர்பார்க்கணும்னு எனக்கு புரியல. அப்ப அவன் உதவி தானே பண்ணிருக்கணும். நீ அவனா நடந்துக்கிட்ட, அவன் உன்ன மாதிரி நடந்துக்கிட்டான். இப்ப புரியுதா வித்தியாசம்?
டேய் என்னடா இப்படி சொல்ற?
அது எப்படி சொல்லணும்? அவளுக்கு ஹைட்னா பயம் தெரியும். நீ என்ன சொன்ன? கூப்பிட்டாதான் போவேன்னு சொன்ன. அதுவே எனக்கு கடுப்பாதான் இருந்துச்சு. சரி இவ்வளவு சேஃப் இருக்கிறதுனால அவ கூப்பிடாளா பார்க்கணும்னு நீ ஆசைப்படுறேன்னு நினைச்சு விட்ட. ஆனா அதையும் மீறி கூப்பிட்டால கூப்பிட்ட உடனே போயிருக்கணுமா இல்லையா? ஆ சார் கண்டிஷன் போட்டிருக்கீங்க அப்படிதானே?
அம்மி சாரி அம்மி, நான் எந்த இன்டென்ஷன்ல கேட்கல. சும்மா உன்னை கலாய்க்கலாம் தான் கேட்டேன். நீ விட மாட்டேன்ற நம்பிக்கையில தான் கேட்டேன். ப்ளீஸ் டி ப்ளீஸ் டி, எனக்கு எதுவும் வேணாம், எதுவுமே வேணாம், நீ பேசுறது போதும். தப்பா புடிச்சுக்காத தங்கம். ப்ளீஸ் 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 ப்ளீஸ், அவங்க ஃபன்னுக்காக ஒன்று வச்சு பண்ணாங்க, அவ்வளோதான். நீ சீரியஸாக இருக்காத.
நாத்து சாரி நாத்து, நீ கோவமா இருந்தா மொத்த குடும்பமும் என் மேல கோவமா இருக்கும், அது உனக்கே தெரியும். எனக்கு மொத்த குடும்பம் கோவமா இருக்கிறது பிரச்சனையே இல்லை. நீ வருத்தமா இருக்க வேண்டாம் நாத்து, பேசு நாத்து, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே.
இல்லை, இன்னிலிருந்து நீங்க எல்லாம் என்னோட எனிமி தான். நீங்க அஞ்சு பேரும் என்னோட எனிமி தான்.
அம்மி அப்படி சொல்லாதடி.
இனிமேல் எந்த கஷ்டம்னாலும் இந்த அஞ்சு பேரை நம்பவே தயாரா இல்லை. இந்த அஞ்சு பேருக்கு நான் எந்த உதவியும் கேட்கவும் மாட்டேன்.
நீ அப்படியே பெரிய வார்த்தை பேசாத. அதான் பார்த்துக்கோ, எல்லாத்துக்கும் ஒரு பொறுமை தான் சொல்லிட்டேன். என்ன சரி சரி, நான் கோவப்படல, இங்க பாரு.
ஏ போய் என்னடி எப்படி சொல்லிட்ட? இல்ல உனக்கு பயம் போகணும்னு இவங்க சொன்னாங்கன்னா நானும் ஓகே சொன்னேன், அதுக்காக இப்படி பண்ணிடுவியா? சாரி லவ் சாரி. வரேன் போலாம் வா, கீழே போலாம் வா, நமக்கு இது வேண்டாம் வா.
இங்கே போனாலும் நான் இங்கேருந்து நகரதா இல்லை, நகர மாட்டேன். இது ஃபுல்லா நான் இங்கே தான் இருக்க போறேன்.
தங்கமே இந்த வீம்பு வேண்டாம் தங்கமே, இங்க பாருங்க.
எல்லாருக்கும் இது வேணும். மாட்டின்னு நல்லா முடியுங்க. பண்றீங்கல்ல தேவையில்லாத வேலை.
ஏய், நீ சும்மா ஏற்றி விட்டுட்டு இருக்க, அவ்வளோதான் பார்த்துக்கோ.
ஆமா, நான் தான் லைட்ல ஏத்தி விட்டேன் அவளை இல்ல?
ஏன் இப்படி இந்த மூஞ்ச காட்டுற?
என்னைக்கு மூணு அவளை காயப்படுத்தாதுன்னு தானே சொல்லியிருக்கேன்.
இது நான் சீரியஸா பண்ணலடா. நல்லா உட்காந்தா உட்காந்தா பயம் போகணும்னு இவங்க சொன்னாங்கடா.
அவளுக்கு அகேன்ஸ்டா இருந்தா நீங்க தான் அவளுக்கு சப்போர்ட்டா இருப்பீங்களே மேடம். அப்ப இந்த விஷயத்துல மட்டும் ஏன் நீங்க அவளுக்கு சப்போர்ட்டா இல்ல?
அது இல்லை, இது அவளுக்கு நல்லதுன்னு யோசிச்சேன்.
பே பண்ணாலும் எதுவா இருந்தாலும் அவ பேர் நிப்பேன் நீங்க சொல்வீங்க. அப்ப இப்பவும் பரவாயில்ல நிக்க வேண்டியதான் அவ பக்கமே.
நான் இப்படி கோச்சிக்கோன்னு யோசிக்கவே இல்லடா.
அவ எந்த அளவுக்கு இங்க பயந்து நடுங்கிருந்தா உங்க எல்லாரையும் தூக்கி போட்டிருப்பா. அவதான் சொன்னால மொட்டை மாடியில இருந்தே கீழே பார்க்க மாட்டேன்ட்டு. அப்படி இருக்கிறவளை கூப்பிட்டு மேலேயே உட்கார வச்சா இப்படி எனக்கு புரியல. ஏன்னா அன்னைக்கு அந்த மாடியில எப்படி நடுங்க நான் பார்த்தல, நைட்ல எப்படி பண்ணிட்டு இருந்தா தூக்கத்துல பார்த்தல.
அது
அவன் தூக்கி இப்ப ரெண்டு நிமிஷம் தான் உட்கார வச்சான். அதுக்கே அன்னைக்கு நைட்ல அவ என்ன பாடுபட்டா பார்த்தல தூக்கத்துல, அவ எப்படி நடுங்கிருந்தா தூக்கத்துல பார்த்தல. அப்ப இதை பண்ணிருக்க மத்தவங்களை விட அது அவங்களுக்கு ஃபன்னு. உனக்கு என்ன நான் கேக்குறேன்?
உன்னால அவங்க போய் சண்டை போடுறாங்க, புரியல இல்லையா? அது பாரமே, நீ சமாதானம் ஆகலைன்னா உங்களுக்கு போய் சண்டை போடுவாங்க. அதனால அப்புறம் பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் பேச அவங்க கூட. தங்கமே பயப்படாதடி, நான் புடிச்சிட்டு இருக்கேன்ல, அப்புறம் என்ன பயம் உனக்கு? இப்படி நடுங்குற.
எனக்காக யாரும் சண்டை போட வேண்டாம். யார் மேலேயும் கோவமும் இல்லை, வருத்தமும் இல்லை.
நாத்து சாரி நாத்து.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நீ வா, நம்ம இறங்கலாம் வா.
பரவாயில்லண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன பிடிச்சிட்டு இருக்காங்களே, எனக்கு பயம் இல்லை.
எல்லாம் மதிய சாப்பாடு சாப்பிட்டு அதுக்கப்புறம் திருப்பி கூடி பேசுவோம். வாங்க போலாம். இங்க எங்க கூடி பேசுறாங்க? அங்கங்க குட்டி குட்டியா நாலு நாலு பேரா கூடி நாலு நாலு பேரா தான் பேசுறாங்க. மொத்த பேர் என்ன பேசுறாங்க?
என்னவோ சரிதான்ப்பா, அப்படிதான் நடக்குது.
வாங்க போலாம்.
இல்லை, என் பொண்டாட்டி ரொம்ப நேரமா காணும்.
எங்களுக்கு எப்படி தெரியும்? அதை எங்ககிட்ட பேசலையே. வேணும் எல்லாம் அனுபவிங்க.
உங்ககிட்ட என்ன பேசல.
என்னடா என்னை பார்த்தே பேச மாட்ற?
கிட்ட எப்ப என் தங்கச்சி சமாதானம் ஆகுறாளோ அப்பதான் நானும் ஆவேன்.
இதெல்லாம் ரொம்ப அநியாயம், ரொம்ப தப்பு. பாருடா வீரா இவனை.
அவ சமாதானம் ஆவ, அதுக்கு நீ எதுக்கு மூஞ்சி வச்சுட்டு இருக்க?
எப்பவுமே நம்ம அவளுக்கு அகேன்ஸ்டா இருந்த அப்படி அவளுக்கு சப்போர்ட்டா இருப்பாள். எனக்கு அதுதான் விட்டு பிடிச்சிருந்தது. இப்ப ஏன் இப்ப இப்படி பண்ணா?
இது நல்லது, பயம் போகும்னு சொன்னாங்கடா.
நாங்க சொல்லல அவ வாழ்க்கைக்கு நல்லது, அவ இது நல்லது அது நல்லது. நான் அப்ப என்ன சொன்னேன்? அது கெட்டதாவே இருந்தாலும் பரவாயில்ல, அவளுக்காக ஒருத்தர் நிக்கணும்னு சொல்லி நிப்பல. இப்ப ஏன் அப்படி நிக்கல?
இது இவ்வளவு சீரியஸ் ஆகும் நினைக்கல. ஃபன்னா தானே போதும் தாண்டா நினைச்சோம். பயப்படுவாள், அதுவுமே நல்லா இருக்கும் தாண்டா நினைச்சோம்.
ரொம்ப சந்தோஷம்.
நீ எதுக்குடா விட்டுற, அவளே சமாதானம் ஆயிடுவா, நீ வேற.
ஆல எப்ப என் தங்கச்சி பேசுறாளோ அப்பதான் நான் பேசுவேன்.
எம்மி என்ன இது?
வாடா தங்கம் வா.
இதோ வரேண்ணா.
ஏடா என்ன இவ்வளவு நேரம் எங்க போன?
இல்லைண்ணா, பக்கத்து வீட்டு ஆயா வந்திருந்தாங்களா, அதான் அவங்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை, கொஞ்சம் பார்க்க சொன்னாங்க, அதான் பார்த்துட்டு வந்தேன்.
சரி சரி வா வந்து உட்காரு வா.
இருக்கட்டும்ண்ணா, நான் அப்புறம் உட்காந்துக்கிறேன். எதுக்கு இப்படி தூக்கி பிடிச்சிருக்கீங்க, விடுங்க.
உட்கார்ந்து ஸ்டிஃபா நிக்கிறா. அந்த மாதிரி உட்காரணும்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, எதிர்க்க சேர் இருக்கு, நான் உட்காந்துக்கிறேன்.
உனக்கு எப்பவுமே சேர் நான் தானே.
என்னால முடியாது.
தூதிக்காதிரி கட்டணும் புருஷனை.
என் புருஷனையும் சோதிக்கல.
எது வந்தாலும் ஃபர்ஸ்ட் உட்கார், அப்புறம் சண்டை என்ன வந்தாலும் பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் உட்கார். எனக்கு கூட தான் உன்கிட்ட அவ்வளோ கோவம் இருக்கு, ஆனா இப்ப நான் காட்டினா ஃபர்ஸ்ட் உட்காருன்னு.
அது
சூதிக்காத, என்ன வெறுப்பேத்திடாத.
நிச்சயமா கோவம் போச்சா? எதுக்கு பின்னாடி கட்டின? எதுக்கு எல்லாத்தையும் கட்டின? ஏன்டி ஒரு நாள் ஃபுல்லாக உன்னால எல்லாத்தையும் போட்டுட்டு இருக்க முடியாது. எனக்கு பிடிக்காத சீன் அதானே உங்க எண்ணம். கோவம் இருக்குது நான் அதை கேட்டேனா?
அப்புறம் என்ன சொல்லு ஏதாச்சும்.
நீ உன் அண்ணன் கிட்ட மட்டும்தான் பேசுவியா? அப்ப எங்க வீட்டுல பேச மாட்டியா? வேணாம் நாத்து, நீ பேசுறது எனக்கு கஷ்டமா இருக்கு நாத்து.
அவங்க ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, சொன்னா கேளு. நீ பேசினா அவன் பேச மாட்டானா? வேண்டாம், அவங்களுக்குள்ள பிரச்சனை பெருசாக்கி விட்டுறாத.
அப்படிலாம் இல்லையே, நான் பேசுறேன் எல்லார்கிட்டயும்.
ஏன் பொண்டாட்டி சொன்ன புரிஞ்சுக்கோ செல்லம்.
என் மேல கோவம் இல்லைல்ல?
எனக்கு யார் மேலேயும் எந்த கோவமும் இல்லை.
நான் யார் மேலயும் கேட்கல, என் மேல கேட்டேன்.
உங்க யார் மேலேயும் எந்த கோவமும் இல்லைன்னு.
நீ சாரிடா, உனக்கு பயம் போவோன்னு இவங்க சொல்லுங்க, இவங்க பேச்ச கேட்டுட்டோம்.
சரி பரவாயில்ல, நான் ஒன்றும் சொல்லலை. வேற ஏதாவது பேசுங்க அதை தவிர்த்து.
எதுக்கு கைட்டினா பதில் சொல்லு.
போதும் போதும்.
என்ன போதுன்றா?
உங்க தானே போறேன், அதான் நகையெல்லாம் கைட்டு வச்சுட்டு வந்தேன். ஒன்று தானே கைட்டுனேன், ஒன்று போட்டுட்டு தானே இருக்கேன். அப்புறம் என்ன?
நைட்ல கை நிறைய வளையல் போட்டு தூங்கினா உனக்கு என்ன பிரச்சனை?
ஒன்றும் தேவையில்ல, அதான் கொலுசு போட்டிருக்கேன்ல, அப்புறம் என்ன?
போய் போட்டிருக்கேன், நீ நடந்தா சவுண்டே கேட்க மாட்டேன். நீ ஏமாத்துறியா நீ?
நான் ஒன்றும் உங்களை ஏமாத்தல.
எனக்கு டவுட்டாக தான் இருக்கு, நீ ஏமாத்துறேன்னு நினைக்கிறேன்.
கொலுசும் சவுண்டு வளையலும் சவுண்டுன்னு தான் வளையல கழட்டினேன். சும்மா வெறுப்பேத்தாதீங்க, புரியுதா? நீங்க சும்மா வரைக்கும் கையை வச்சுக்கிட்டு கையை நோண்டிக்கிட்டே இருக்கீங்க, அதனால தான் வளையல் போடல. ஒர்க் பண்றீங்கன்னு பேரு, ஆனா என்ன டார்ச்சர் பண்றது தானே அதிக வேலையா பண்ணிட்டு இருக்கீங்க. அப்புறம் என்ன?
முழுசா சவுண்டு கேட்கலையே.
அப்பா நீ நம்ப மாட்டிய, போட்டுருக்க வேணா என் காலை பார்த்துக்கோ. இப்ப நம்புறியா? காலில் கொலுசு இருக்கா? ஜல் ஜல்லு தானே இருக்கு.
டேய், இது உன்னோட அந்த ஜல் ஜல் கொலுசா?
இல்ல, இது இன்னொரு கொலுசு.
நீ ஏன் அது போடாம இது போட்டிருக்க?
நாத்து, இதுவும் அரை கிலோ கொலுசு.
ச்சே, இல்ல இல்ல, இது அதை விட கம்மி.
அப்ப நீ அது போடலையா?
இல்ல, இதுதான் போட்டேன்.
ஏய், இப்படி அதானே போடுவது, இது என்ன கொலுசு? அது புதுசா இருக்கு இது.
டேடி அவங்க ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க கடை திறந்தாங்க, நாங்க போனாரு. அது ஜுவல் கடையாம். சரி என்ன வாங்குறதுன்னு தெரியல. இந்த கொலுசெல்லாம் புது மாடலா வந்துருந்துச்சாம். சரி இது பார்த்தோன்னே என் டேடிக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால இது வாங்கிட்டு வந்திருந்தாரு. அதனால இதை போட்டேன். டேடி ஆசையா வாங்கிட்டு வந்தாருன்னு போட்டேன். அதனால இதான் போட்டுட்டு இருக்கேன் இப்போ.
சலங்கையே கேட்கலையே.
ம் தெரியல, ஆனா சலங்கை இருக்கு தானே, ஆனா அந்த அளவுக்கு கேட்கல. அதுதான் இதோட ஸ்பெஷல் எனக்கு தெரியல.
ஆமால, இவ்வளவு சலங்கை இருக்கே.
அதான் தெரியல. எதுக்கு இப்ப என்ன கடிச்சிட்டு இருக்கீங்க?
நீ டிஸ்டர்ப் பண்ணல, நான் உன்கிட்ட பேசணும், நான் தான் கேட்டேனா? பேசிட்டு தானே இருக்கா, பேசிட்டு இரு.
எவ்வளோ நேரம் நான் அமைதியா இருக்க முடியும்? எனக்கு வலிக்கும்ல.
பொய் சொல்லாது. அவன் வலிக்கிற மாதிரி கடிக்கல?
அது ஆமா.
சரி, வலிக்கிற மாதிரி கடிச்சிடவா?
சரி சரி வேண்டாம், நான் எதுவும் சொல்லலை.
பாய் சாரி பாய், இவ்வளோ சீரியஸாக கோச் பண்ணாங்க நினைக்கவே இல்லை.
அப்புறம் சரி பேசு காலி, சாரி காலி. நான் தான் சொன்னேன்ல, அதை பத்தி பேசிட்டீங்கன்னா பேச மாட்டேன். அதை தவிர வேற எது வேணா பேசுங்க, கூட பேசுறேன். அந்த விஷயத்தை பத்தி தான் பேசுறீங்கன்னா உங்க யார்கிட்டயும் நான் பேச தயாரா இல்லை.
இல்லை சாரி லவ், நாங்கள் ஏதோ விளையாட்டா பண்ணிட்டோம்.
விடுங்கன்னு நல்லா.
ஏய் சரி, எதுக்கு கோவப்படுற? அவங்க உனக்கு பயம் போட்டும் சரியா ஃபன்னா இருக்கும்னு பண்ணிட்டாங்க, விடு.
உங்களுக்கு என்ன தெரியும்? பயந்தது நான் தானே.
சரி தங்கம், மன்னிச்சிட்டு ஒரு வாட்டி, நீ எல்லாத்தையும் மன்னிப்பல்ல.
எனக்கு தெரியும் இன்னைக்கு என்னடா யாருமே நம்மளை காயப்படுச்சுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கு தான் இவங்க வந்துட்டாங்கல்ல. ஏய் என்ன காலி இப்படி சொல்ற? ஆமா, டெய்லி யாராவது ஒரு விஷயம் பேசி என்னை வெறுப்பேத்திட்டு இருப்பாங்க. அந்த குறைய தீர்த்து வைக்க தான் இன்னைக்கு நீங்க பண்ணிட்டீங்க, அப்படிதானே? உங்க அமைதியா இருந்தாங்கன்ற ஒரு கான்செப்டுக்காக நீங்க பண்ணிட்டீங்க, அவ்வளவுதான். என் மூட் டெய்லி ஒரு வாட்டி ஸ்பாயில் ஆகலைன்னா அந்த கடவுளுக்கே பொறுக்காது. அதுக்கு என்னோட என்ன சொல்றது, எனக்கு பிடிக்காதவங்க தான் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னா இன்னைக்கு நீங்களும் ஹெல்ப் பண்ணிட்டீங்க, அவ்வளவுதான்.
ஏய் என்ன இப்படி சொல்ற பாய்? சரி பாய், சாரி பாய்.
சரி தங்கம், கோவம் வேண்டாம், மன்னிச்சிரு.
நான் தான் அதை பத்தி பேசாதீங்கன்ற பேசிட்டு இருக்கிறது அவங்க தானே. சும்மா என்ன மன்னிச்சிடு மன்னிச்சிடு சொல்றீங்க. நான் தான் அந்த டாபிக்கே வேண்டாம், அதை தவிர்த்து நான் பேசுறேன்னு தானே சொல்றேன்.
அதான் அதை பத்தி பேச வேண்டாம்னு சொல்றாங்க, ஏன் எல்லாம் சும்மா அதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? வேற ஏதாவது பேசுறதா இருந்தா பேசுங்க, இல்லை வெளியே போயிடுங்க எல்லாரும் சொல்லிட்டேன்.
ஏய் நீ ஏன்டா இப்படி கடுகடுன்னு இருக்க?
போதும் போதும்.
பாரு, நீ தான் காரணம் சொல்லிட்டேன். சண்டை போட்டுட்டு இருக்காங்க, புரிஞ்சுக்கோ.
கையெடுங்க,
ஏய் என்ன?
கையை எடுங்கன்னு.
வேண்டாம் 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 வேண்டாம், கோவம் வேண்டாம். நீ பண்ண தப்பு சுட்டி காட்டினா அதுக்கு
தள்ளி வாங்க.
அதெல்லாம் முடியாது.
தள்ளி வரீங்களா இல்லை நான் வெளியே போவோம்?
அம்மே, இதெல்லாம் தப்பம்மே. உச்சி இதுக்கு கையை தட்டி விட்ட, இதுக்கு கொலுசு காட்டல, ஏன் அப்படி பண்ற? ஏய் எதுக்கு போய் கீழே உட்காந்துருக்க? என்ன நீ வெறுப்பேத்திட்டு இருக்க நீ? இங்க வாண்ண.
ஒன்றும் தேவையில்லை. இப்போ நான் இங்கே யார் சண்டைக்கு காரணம் எனக்கு புரியல. நான் தான் அப்படிப்பட்ட டாப்பிக்கே வேண்டான்னு தான் நான் ஸ்கிப் பண்ணிட்டு போகிறேன். டாபிக் எடுத்து எடுத்து பேசுறது நானா? இல்லை அது மாதிரி இழுத்து வச்சு உட்கார வச்சது நானா? எனக்கு புரியல. சரி நணுகிறேன்னு தெரியுதுல்ல, விட வேண்டியதானே? எவ்வளோ கை ஒதுச்சுன்னு பார்த்தாங்க தானே? இல்லை ஹெல்ப்பு கூப்பிட்டா லஞ்சம் கேட்டது நானா?
ஏய் நான் சும்மா உன்னை பயன்படுத்த ஃபன்னுக்கு தாண்டி கேட்டேன்.
ஒன்றும் தேவையில்லை. உங்கள் ஃபன்னு பணத்தை குப்பையில் போடுங்க.
எம்மே நீ சேஃபா இருப்பான்னு எனக்கு தெரியும்டி.
எப்படி தெரியும் நான் சேஃபாக இருப்பேன்னு கொஞ்சம் சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ஏய் அவங்க தான் புடிச்சிட்டு இருந்தாங்கல்ல, கீழே தான் ஆண்டி அவங்க அத்தை மாமா இருந்தாங்கல்ல, அப்புறம் என்ன?
ஓ, அதனால நான் சேஃபாக இருந்தேன். அங்கே எனக்கு மூணு வாட்டி வழுக்குச்சு.
இல்ல, நான் தான் உன்னை பிடிச்சிட்டு இருந்தேனே.
நான் எங்க உட்காந்துட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் எங்க உட்காந்துட்டு இருக்கேன் உங்களுக்கு தெரியுமா? உனக்கு பின்னாடி இருந்தேன்னா உனக்கு முன்னாடி வந்தேன், அது கூட நீ கவனிக்கல. அப்புறம் என்ன பார்த்துக்கிட்டீங்கன்னு எனக்கு தெரியல. ஓடுல என் கொலுசும் என் ட்ரெஸ்ஸும் மாட்டினதுனால அதுக்கப்புறம் நான் நான் இறங்கலை. பிடிச்சதுனால நான் விழாம இல்லை.
டேய் என்னடா சொல்ற?
ஆமாண்ணா, அங்கே ஒரு ஓடு கீறலாக இருந்துச்சு. அதில் கொலுசும் ட்ரெஸ்ஸும் மாட்டிக்கிச்சு. அங்கே பாருங்க, என் ட்ரெஸ்ஸில் ஓட்டை இருக்கும் பாருங்க. அதில் மாட்டிக்கிட்டதுனால அதுக்கப்புறம் நான் சறுக்கலை. இல்லைன்னா கீழே தான் விழுந்திருப்பேன்.
அவளை பத்திரமா பிடிச்சிட்டு இருக்கேன்னு தானடி சொன்னேன். பிடிச்சிட்டு தான் இருந்தேன், ஆனா அவனுக்கு நவுற மாதிரியே தெரியல.
நீங்களே நவுந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி தெரியும் அடுத்தவங்க நகர்றது?
நானே நகர்ந்தனா? என்னடி இது?
நாங்கள் மாட்டினதுக்கு அப்புறமா தான் நீங்களும் நகரல. அதனால தான் நீங்கள் எனக்கு பின்னாடி போயிட்டீங்க. எனக்கு முன்னாடி வந்து விழல. உங்களுக்கு முன்னாடி நான் தான் இருந்தேன். விழுந்தா நான் தான் விழுந்திருப்பேன்.
டேய் சாரிடா.
சறுக்கிட்டு இருக்கோமேன்ற பயத்துல தான் ஹெல்ப்புக்கே கூப்பிட்டது. அதுக்கு தேவையில்லாம கேட்டிருப்பாங்க. இவங்களை கூப்பிட்டதுக்கு வேற யாராவது கூப்பிட்டு அவங்களே ஹெல்ப் பண்ணிருப்பாங்க போல. ஹர்ட் ஆகக்கூடாதுன்னு தான் அவங்கள அமுச்சு வச்சது. அவங்க கையை பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோன்ட்டு காலால பிடிச்சிட்டு தான் இருந்தாங்க என்ன. அவங்க நவுந்ததுக்கு அப்புறமா தான் நான் வழுக்குனேனே. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் என்னை காப்பாற்ற தான் செஞ்சாங்க. அவங்கள இறக்கி விட்டேன் தேவையில்லாம. பாவம் சில பேர் காயப்பட்டுருவாங்களோன்ட்டு. இவங்களே உதாசீனப்படுத்திட்டு அவங்களே வச்சிருந்துருக்கலாம். அவங்களே பத்திரமா தான் பார்த்துருந்துருப்பாங்க.
வேணும், இதுதான் வேணும். சொல்லும் போது அப்படி இருந்ததுல இப்போ தெரியட்ட வழி.
ஏய், அவ ஹர்ட் ஆவாண்டா.
ஆகட்டும். ஒரு உதவின்னு கேட்டால் லஞ்சம் கேட்டான்ல, ஆகட்டும்.
ஆனா எனக்கு ஒரு சந்தேகம். சரி சந்தேகம் உன்கிட்ட இல்லம்மா, கையில் கிட்ட. ஏன் ஏன் அப்படி பாக்குறீங்க?
இல்லை, இங்க என்ன போயிட்டு இருக்கு? ஆனா நீ என்னவோ சந்தேகம் இல்லையா? அதான்.
இல்ல, இந்த செகண்ட் எனக்கு எப்படி இருக்குன்னா, கயல் அரசாவும் அரசு கயலாவும் மாறிட்ட மாதிரியே ஒரு ஃபீலிங்.
என்னலாம் சொல்றேன்?
எப்பவுமே வீரா ப்ரோக்கு அரசு ப்ரோ தானே சப்போர்ட் பண்ணுவாரு. கயல் வந்து திவ்யாக்கு சப்போர்ட் பண்ணுவாரு. அப்படி இல்லைன்னா என்ன சொல்றது, அவங்க திவ்யா பக்கம் தான் நிற்பாங்க. ஆனா இப்ப பாரு, அரசு ப்ரோ தான் பாய்க்கு சப்போர்ட் பண்றாரு, கயல் வந்து வீரா ப்ரோக்கு சப்போர்ட் பண்றாரு. தெரியுதா?
ஏன்?
அங்க உண்மைய சொன்னேன்.